Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளையும் காணம் செய்த தேவனுக்கு கோடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளிலே தேவன் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை அப்போஸ்தலர் நடபடிகள் 3ஆம் அதிகாரம் 3-4 வசனங்கள். Acts of the Apostles chapter 3 verses 3 and 4. தேவாலயத்திலே பிரவேசிக்கப்போகிற பேதுருவையும் யோவானையும் அவன் கண்டு பிச்சை கேட்டான். பேதுருவும் யோவானும் அவனை உற்று பார்த்து எங்களை நோக்கிப்பார் என்றார்கள். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இது நாள் ஆயத்த நாள், தேவனுடைய ஆலயத்திற்கென்று சொல்லி கர்த்தர் நம்மை ஆயத்தப்படுத்துகிற நாள். இதிலே கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை என்னவென்றால், தேவனுடைய ஆலயத்திலே தங்கி தரிப்பவர்களை அநேகர் நோக்கி பார்க்கிறபடி கர்த்தர் வைப்பார். இந்த நாளில் உங்களுக்கு சொல்கிறேன், கர்த்தருடைய ஆலயத்துக்கு தேவனுடைய சமூகத்துக்கு நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்கன்னா கர்த்தர் உங்களை நோக்கி பார்க்கிற இடத்திலே வைப்பார். இங்கே இரண்டு விதமான நபர்களை பார்க்கிறோம். ஒன்று பேதுரு யோவான் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஒரு பிச்சைக்காரன். இந்த ரெண்டு பேருமே ஆலயத்து வாசல்ல தான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த பிச்சைக்காரன் ஆலயத்துக்குள்ளேயே இது வரைக்கும் வந்ததில்லை, அங்கேயே தான் உட்காந்துருக்கான். அவன் பிச்சை எடுக்கிறான். ஆனால் அந்த ஆலயத்திற்குள் சென்று தேவனை ஆராதிக்கிற பேதுரும் யோவானும் அவர்களுடைய ஸ்டேட்டஸே வேற. அவங்க எப்படி தெரியுமா, பிச்சைக்காரர்கள் அல்ல, அவங்கள மற்றவங்க நோக்கி பார்க்கணும். இதுதான் கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு ரேமாவா தர்றாரு. தேவ சமூகத்தை நல்லா பிடித்து கொண்டீங்கன்னா மற்றவர்கள் உங்களை நோக்கி பார்க்கிற அளவுக்கு, ஓ கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், தேவன் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார், நீங்கள் நன்றாக இருக்கிறீர்கள், இதுவல்லவா கிறிஸ்தவ வாழ்க்கை என்று உங்களை பார்க்கிற மாதிரி உங்களை ஒரு ஃபோக்கல் பாயிண்ட்ல கர்த்தர் வைப்பார். அவங்க எல்லாம் தைரியமாக சொல்கிறாங்க பாருங்க, எங்களை நோக்கிப்பார். ஏன்னா அத்தனை பேர் அங்கே நின்றுட்டு இருக்காங்க. அதில் அந்த பிச்சைக்காரனை பார்த்து சொல்கிறாங்க, எங்களை பாருன்றாங்க. பார்த்தா அவங்கள்ட்ட வெள்ளியும் பொண்ணுலாம் இல்லை, ஆனால் விலை மதிக்க முடியாத தேவனுடைய சக்தியுள்ள நாமம் இருக்கிறது. இந்த காலை வேளையில் உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறது அதுதான். மனுஷங்க புறந்தள்ளி இருக்கலாம், உலக சொத்து பணம் இதெல்லாம் குறைவாக இருக்கலாம், படிப்பு குறைவாக இருக்கலாம், எளிமையாக இருக்கலாம். ஆனால் உங்களுக்குள்ளே இருக்கிற தேவ வல்லமை, இயேசுவின் நாமம் மற்றவர்களை நோக்கி பார்க்க வைக்கும். அதற்கு நீங்கள் ஆயத்தமா? அதுக்கு இந்த பேதுருவும் யோவானும் என்ன தெரியுமா செய்கிறாங்க? சரியான நேரத்தில் தேவ சமூகத்தை வந்துடுவாங்க.
நீங்கள் எப்போதுமே give priority to God's presence. சரியான டைம், என்ன வேலை இருந்தாலும் ஒதுக்கி வச்சுட்டு, ஏன்னா அந்த சமூகம்தான் உங்களை மற்றவங்களை நோக்கி பார்க்க வைக்கும். நீங்கள் ஒரு வேலை ஸ்தலத்தில் எத்தனையோ பேர் இருப்பாங்க, 10ஓட 11 உங்களை கர்த்தர் வைக்கக்கூடாது, வைக்க மாட்டார். உங்களை ஒரு படி மேலே தான் வைப்பார். ஏனென்றால் நீங்கள் கர்த்தரை அறிந்தவர்கள், நீங்கள் தேவனை அறிந்தவர்கள், சமூகத்தை வாஞ்சிக்கிறீங்க. உங்களை மற்றவங்க அப்படி பார்க்குற மாதிரி தான் கர்த்தர் வைப்பார். ஆம் பிரியமானவர்களே, அதை கர்த்தர் செய்வார். ஆனால் அந்த சமூகத்துக்கே வராமல், சமூகத்தை பற்றி அக்கறை இல்லாமல், அது என்ன நடந்தால் நமக்கு என்ன, ஆனால் ஆலயத்து வாசலில் தான் இருக்கேன். I am close to God's temple, but I am not into the temple. நான் ஆலயத்துக்கு க்ளோஸாக இருக்கேன், ஆனால் உள்ளே வரதே இல்லை. என் மனசு அங்கே இல்லை. அங்கே ஆராதனை, துதி, ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு பிரியமானது ஒன்றுமே இல்லை. அதனால தான் அவன் இத்தனை வருஷமாக பிச்சை எடுத்துகிட்டே இருக்கிறான், பிச்சை கேட்டுகிட்டே இருக்கிறான். நம்ம அந்த கூட்டத்தில் சேராதபடிக்கு கர்த்தரை ஆராதிக்கிற கூட்டம், நோக்கி பார்க்கிற கூட்டம். ஏன்னா அவரை நோக்கி பார்க்கிறவர்கள் பிரகாசம் அடைகிறாங்களே, அந்த பிரகாசத்தை நோக்கி பார்க்கும்படியாய் கர்த்தர் மற்றவர்களை வைப்பார். உங்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் தர்றார். வாலிப தம்பி தங்கச்சிங்க, கர்த்தரை நல்லா பிடித்து கொள்ளுங்க. இந்த வயசுலேயே கர்த்தருடைய சமூகத்தை நாடி தேடி வாங்க. மற்றவர்கள் பார்க்கும்படியாக கர்த்தர் உங்களை உயர்த்தி வைத்து உங்களுக்குள் இருக்கிறதை மற்றவர்கள் காண கர்த்தர் உதவி செய்வார். இந்த காலை வேளையில் அதை கர்த்தர் வாக்குத்தத்தமாக தர்றாரு, வார்த்தையாக தர்றாரு. பெற்றுக்கொள்ளுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையிலும் நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். ஆமாப்பா, நாங்கள் உங்கள் சமூகத்தை வாஞ்சையா தேடி ஓடி நேரத்துக்கு காத்திருக்கும் போது மற்றவர்கள் எங்களை பார்க்க நீர் உதவி செய்கிறீர். நாங்கள் ஒன்றுமில்லை ஆண்டவரே, நாங்கள் கந்தையிலும் குப்பையிலும் மாயையிலும் லேசானவர்கள், நாங்கள் மண்ணினாலே உருவாக்கப்பட்டவர்கள். இதில் நன்மைன்னு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லைப்பா. ஆனால் நீர் எங்களை நேசித்து கிருபையினால இரக்கத்தினால எங்களுக்குள்ள இந்த மண் பாண்டத்தில் உங்கள் விசேஷ கிருபையை வைக்கிறீங்க. உங்களுக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம்ப்பா. அதை மற்றவர்கள் பார்க்கும்படியாகவும் நீர் உதவி செய்கிறீர். அதற்கென்று உம்முடைய பிள்ளைகளை ஆயத்தப்படுத்தும். இன்னும் உம்மை நெருங்கள், இன்னும் உம்மை சேர இந்த நாளிலும் உம்முடைய ஆலயத்துக்கு வருவதில், உம்மை ஆராதிப்பதில், கைகளை தட்டி பாடுவதில், ஸ்தோத்தரிப்பதில், உமக்கு கொடுப்பதில் உம்முடைய பிள்ளைகள் வாஞ்சையாய் குடும்பமாய் ஓடி வரட்டும், ஓடி வரட்டும். அந்த வாஞ்சையை கர்த்தர் பெருக பண்ணுங்க. அதன் மூலமாக அவர்களுடைய வாழ்க்கையில் அநேகரை நீர் பார்க்க வைக்கிறபடியால் ஸ்தோத்திரம்பா, ஸ்தோத்திரம்பா, ஸ்தோத்திரம்பா. ஆண்டவரே, பிச்சை எடுக்கிற அனுபவம் போகட்டும். ஆண்டவரே, வாசலில் உட்கார்ந்து கையேந்திர அனுபவம் போகட்டும். அந்த பிச்சை எடுத்தல் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இல்லாதபடிக்கு அவர்கள் பேதுருவை போல யோவானை போல அநேகருக்கு கொடுக்கிறவர்களாய் உங்களுடைய பிள்ளைகளை நீர் ஆயத்தப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். உங்கள் ஆளுகைக்கு கிருபைக்கு உங்களுடைய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம். தொடர்ந்து கர்த்தர் ஆசீர்வதிங்க. இந்த வாரம் முழுவதும் நடத்துனீங்க, கிருபையினால தொடர்ந்து நடத்துங்கப்பா. உங்களுடைய ஆலயத்தை நாங்கள் வாஞ்சித்து வர உதவி செய்யுங்க. துதி கனம் மகிமை யாவற்றை உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.